யாரோ என்னமோ பேசினாருமா அப்படின்னு வீட்டுல போய் சொல்லக்கூடாது. நீங்களாம் என்ன கம்யூனிட்டின்னு தெரியும்ல?
என்ன ஜாதி நீங்க?
நீங்களா
என்ன ஜாதி நீங்க? முத்தரையர்.
முத்திரையர்னு சொல்றீங்களா? அதே மாதிரி நீங்க போய் ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணணும், நம்ம அம்மா அப்பாவோடவே என்ன சொல்லணும், நம்ம முத்தரையர் சங்கத்துக்கான உறுப்பினர் கார்டு வாங்குங்க, நமக்குன்னு வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாங்களா, நீங்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அப்பதான் எங்களுக்கான படிப்புக்கான உதவி எல்லாரும் செய்வாங்க, நம்மளும் நல்ல சமூகத்தில் நம்ம சமூகத்தில் முன்னாடி வரணும் அப்படின்னு நீங்கள் போய் எல்லாரும் சொல்லணும்.
முத்திரையர்னா முத்திரையருக்கு ஆதரவு கொடுங்க.
யாரோ வந்தாங்க ஏதோ சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது, சரியா அப்படின்னு போய் சொல்லணும். இத்தனோண்டு பிள்ளைய கூப்பிட்டு விசிகானா என்னன்னு கேட்டால் சொல்லுவாங்க. விசிகானா என்ன, விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொல்றாங்க. அப்போ அத்தனோண்டு பிள்ளை டெவலப் ஆயிருக்குன்னா ஏன் அவங்க கட்சி வந்து அவங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொல்றாங்க, எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி எல்லாம் சொல்றாங்க.
நம்மளுக்கு தமிழர் தேசம் கட்சின்னு ஒன்று இருக்கு.
ஏன்னா அவங்கள சின்ன வயசுல இருந்தே வளர்த்து கொண்டு வந்துட்டாங்க. விசிகானா அந்த கட்சி தான், நம்ம இப்படிதான் ஓட்டு போடணும்னு. அதே மாதிரி நம்மளுக்கும் ரத்தத்துல இருந்தே ஊறணும், பிறந்ததுல இருந்தே நம்மளுக்கான கட்சிக்கு தான் போடணும், நம்மளும் படிக்கணும், நம்மளும் கேள்வி கேட்கணும் அப்படின்னு. இப்போ அவங்க வீட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க சட்டமன்றத்துல, அவங்க குடும்பத்தை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. அதே நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்க போனாங்கன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ, என்னட்டு வந்து நேரா கேட்பல, ஏன் நீ எனக்கு ஒரு வேலை கொடுக்க மாட்டேற, அவங்க குடும்பத்துல அவங்கள பாக்குறாங்களே அப்படின்னு கேட்பாங்களே. அதுவே நம்ம ஜாதில இருந்து ஒருத்தவங்க உள்ள போனா மட்டும்தான் நமக்கான சட்டசபையில போனா மட்டும்தான் நமக்கான உரிமையை நம்ம நேரா கேட்கலாம்.
ஆமா, சட்டசபைக்குள்ள போகணும்.
அதே அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்க முடியுமா சட்டையை பிடிச்சி? ஆனா நம்ம ஜாதியில நம்ம கேட்கலாம். அதுதான் புரியுதா? அது மாதிரி போய் ஒவ்வொருத்தவங்களும் சொல்லுங்க. எல்லாரும் சேர்ந்து நம்ம அவங்கவுங்க கம்யூனிட்டி அவங்கவுங்க நம்ம வந்து டெவலப் ஆகி முன்னாடி வரணும்.
இந்த தம்பி நீங்க கொஞ்சம் பேசு பேசு.